ஃபர்ஸ்ட் இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா சீமை வண்டின்னு சொல்லுவாங்க. நம்மளாம் சொல்லுவோமே, பெரிய சீமத்தோர இவன் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. முன்னாடி அந்த கிராமத்துல திட்டுவாங்க. சீமை அப்படின்னா ஃபாரின் சொல்லுவாங்க, சரிங்களா? ஃபாரின்ல இங்கிலாந்துல இருந்து கொண்டு வந்த வெஹிக்கிள் தான். அது டயர்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கு பாத்தீங்களா? அது ஃபர்ஸ்ட் வண்டி, சரிங்களா?
எஸ் சார், இரும்புலே இருக்கு.
அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கே 300 சைக்கிள் கொடுத்தாங்களாம், சரிங்களா? ஸோ அதுல வந்து 100 வந்து நம்ம காவல்துறைக்கும், 100 வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும், 100 வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட், அதாவது தபால் துறைக்கும் கொடுத்தாங்களாம். எப்ப? அந்த காலத்துல, சரிங்களா? 1850ல. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள் பாருங்களேன், நவீன சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ப்ரிங் டைப்ல இருக்கும் பாருங்களேன்.
ம்.
அதாவது டயரோட ஷார்டேஜ்க்காக என்ன இருக்கு, அது வந்து ஸ்ப்ரிங் டைப்ல ரெடி பண்ணிருக்காங்க அந்த சைக்கிள் வந்து, சரிங்களா? ஸோ அதுல வந்து என்ன ரோந்து போறதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அந்த வெஹிக்கிள் தான். ஸோ ஏதாவது நைட் ரோந்து போனா கூட அந்த வெப்பன் நல்லா அட்டாச் பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஸோ அது ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவகங்கையில யூஸ் பண்ண வண்டி இது வந்து, சரிங்களா? ஸோ இது தேனியில யூஸ் பண்ண புல்லட்.
ஃபர்ஸ்ட் இது.
அந்த காலத்துல எஸ்ஐ எல்லாம் புல்லட்ல வந்தாலும் என்ன ஆகும், எல்லாரும் பயந்து ஓடுவாங்களாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து புல்லட்ல வர இதுவுமே ரோந்து போறதுக்கு யூஸ் பண்றதுதான். தென் இது பாத்தீங்கன்னா ஃபியூல்லையும் ஓடும். இந்த வண்டி ஃபியூல்லையும் ஓடும், பெடலும் போட்டுக்கலாம், சரிங்களா? தனுஷ்லாம் பாத்திருக்கீங்களா? தனுஷ் ஒரு வண்டி வச்சிருப்பாருல, அந்த மாதிரி இதுவும், சரிங்களா?
ம், பெடல் போட்டார்ல.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் வந்து ஆல் டெரைன் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து எதுக்கு இந்த வண்டி யூஸ் பண்றாங்கன்னா கடலோர காவல் பாதுகாப்புக்கு, சரிங்களா? அதாவது நம்ம பீச் மணல்ல ஓட்டுறது. இப்ப நம்ம பீச்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும்ல. சோ அதுல வேற யாராவது வந்து அந்நியர்கள் ஊடுருவுறாங்களா இல்ல வாஷ் பண்றதுக்கு ரோந்து போறதுக்கு பைக்லாம் ஓட்ட முடியுமாங்களா? எவ்வளவு நேரம் போலீஸ் நான் நடந்தே போக முடியும்? போக முடியாதுல்ல. சோ அந்த பீச் மணல்ல போறதுக்கு இதை ஓட்டிட்டு போனாங்க அப்படின்னா பீச் மணல்ல நம்ம ரவுண்ட்ஸ் வரலாம், சரிங்களா? மெரினா பீச்லயே முதல்ல இதை வந்து யூஸ் பண்றாங்க, சரிங்களா? அது மாதிரி இப்ப நாகப்பட்டினம், கடலூர் அந்த மாதிரி கடலோர காவல் படையில எல்லாமே இது மாதிரி வச்சிருக்காங்க, சரிங்களா? இது பாத்தீங்கன்னா ஜெட் ஸ்கைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து தண்ணிக்கு உள்ள போறதுக்கு, சரிங்களா? அதாவது யாராவது கடலுக்குள்ள வந்து யாராவது அந்நியர்கள் வரார்களா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்றதுக்கு, யாராவது தேவையில்லாம உள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்கு. பிளஸ் அது போக பாத்தீங்கன்னா யாராவது தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள இமிடியட்டா ரெஸ்கியூ பண்றதுக்கு, அதாவது அவங்கள காப்பாத்துறதுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து தண்ணிக்குள்ள யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? தென் அது பாருங்க, அது வந்து கார் வந்து புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிள், சரிங்களா?
ஓ எஸ்.
நம்ம ஜெயலலிதா அம்மா யூஸ் பண்ண வெஹிக்கிள் அது வந்து, சரிங்களா?
ஓ சரி சரி சரி.
ஸோ அதோட நார்மல் எடை பாத்தீங்கன்னா 2040 கிலோ. அது வந்து புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிளா ரெடி பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து 1000 கிலோ ஆச்சாம், சரிங்களா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல கெவ்லார் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க, ஓகேங்களா? அதுதான் அந்த வெஹிக்கிள் வந்து கண்ணாடியில
மேடம் கடைசி வரைக்கும் தான் காலேஜ் பண்ணாங்க. இல்ல.
கடைசி வரைக்கும் இல்ல, ஒரு ஸ்டேஜ்ல யூஸ் பண்ணாங்க.
சரி சரி.
2009ல யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அட்வான்ஸ்டு மாடல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது மாதிரி யூஸ் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் அந்த வெஹிக்கிள். அப்படியே உள்ள போகும்போது ஒவ்வொரு ரூம்ல ஒவ்வொன்றும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, சரிங்களா?